ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ வாங்க, ரதின்யா கேஸை திடீர் திருப்பம் நிறைய நடந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாங்க. ரதினியோடைய அப்பா கேஸ் கொடுத்தாங்க. ரதின்யா மாமியார், மாமனார், புருஷன் எல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்க போகுதுன்ற ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. அதனால் நிறைய பேர் நிறைய விதமாக விமர்சனங்கள் தெரிவிச்சுட்டு அதை குறித்து ரதின்யா அப்பா அதுக்கான சரியான பதிலடி கொடுத்துட்ருக்காங்க. அதை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
முறையில தான் வந்து நான் சில பேட்டிகள் கேட்கறாங்க சொல்றேன். ஆனா அதை வந்து சோசியல் மீடியாக்கள் இருக்கிற நண்பர்கள் வந்து தவறா சொன்னார். 29ஆம் தேதியே வந்து இருவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மூவரும் அரெஸ்ட்னு சொல்லி எல்லா செய்திகளையும் வந்தது. நாங்களும் சரி பரவாயில்ல சொன்ன மாதிரி பண்ணிட்டான்னு சந்தோஷப்பட்டோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இருவர் மட்டுமே கைது, ஒருவர் வந்து சொந்த பைண்டிங் ஆர்டருங்கிற இவரோட சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஜாமீன்ல விட்டதா வந்து எங்களுக்கு தெரிய வந்தது. அப்புறம் நாங்கள் போய் விசாரிக்கிற போது வந்து அவங்க வந்து தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்தது. மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு நாங்கள் நேரடியாக எஸ்பி அவர்களை சந்திச்சு மனு கொடுத்துட்டு வெளியில வர்ற போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் உடனடியாக நாங்கள் பண்ணித்தர நேரம் அந்த அன்னைக்கு மாலைக்குள்ள கைது பண்ணிட்டாங்க. அதனால ஏன்னா அதாவது எங்களுடைய பொண்ணு இறந்தது 29ஆம் தேதி காலையிலேயே தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து தொலைக்காட்சிகளையுமே அந்த ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. பொண்ணை பத்தி எல்லா தகவலும் போயிருக்குது. உரிய மக்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு முன்னாடியே. அப்படி இவ்வளவு வழக்கு வந்து ஒரு சென்சிட்டிவா இருக்கிற போது தன்னுடைய தனி பைண்டிங் ஆர்டருங்கிற ஒரு சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அவரை ஜாமீனில் விட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு சந்தேகத்துக்குரிய கேள்வியா இருந்தது. அந்த ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில எங்களுக்கு வந்து நாங்க எங்களுக்கு உண்டான விளக்கத்தை ஐஜி கிட்ட சொல்லியிருக்கோம். அவரும் வந்து அது பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு.
நீங்க என்ன உறுதி கொடுத்துருக்காங்க சார் இப்போ?
கண்டிப்பா வந்து இந்த லேப் ரிப்போர்ட்டும் ஆடியோ விசாரணை ரிப்போர்ட்டும் வந்தோன்னே நாங்கள் உறுதியாக அதுக்கு உண்டான சட்டப்படி என்ன பண்ண முடியும் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க.
பர்டிகுலர் டைம் சொல்லியிருக்காங்களா?
டைம் சொல்லிங்க, ஏன்னா அவங்க அந்த ரிப்போர்ட் வர்றது எங்க கையில் இல்லை, அது இரு தனிப்பட்ட முறை டிபார்ட்மெண்ட். அந்த வந்தோடனே எங்க சைடில் ஒரு நாள் கூட டிலே ஆகாம நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கன்னு சொல்லி உறுதி கொடுத்திருக்காரு.
தனி அதிகாரி போடுறது சம்மந்தம் ஏதாவது உறுதி கொடுத்துருக்காங்களா?
அதான் அது வந்து அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லி உறுதி கொடுத்திருக்காரு.
ரிப்போர்ட்டருக்கு எத்தனை நாள் ஆகும்னு ஏதாவது கேட்டீங்களா?
அது கேட்டா நான் அது இன்னைக்கெல்லாம் பேசிட்டு உங்களுக்கு ரெண்டு ஒரு நாள்ல தகவல் சொல்றேன்னு சொல்லி தகவல் சொல்லியிருக்காரு.
வேற எதுவும் ஆதாரங்கள் இப்போ இந்த இவ்வளவு நாள் கழிச்சு நம்ம எதுவும் திரட்டி கொடுத்துருக்க மாட்டோம் சார்? ஏன்னா இப்போ 3 தடவை அவங்களுக்கு பெயில் கேன்சல் ஆயிருக்கு. நேற்றுக்கும் அவங்களுக்கு பெயில் கேன்சல் ஆயிருக்கு.
ஆமாங்க,
ஹைகோர்ட்டுக்கு போறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். இப்போ நீங்க வேற எதுவும் கூடுதலா ஆவணங்கள் எதுவும் கொடுத்துருக்கீங்க சார்?
சரிங்க. கூடுதல் ஆவணங்கள் எல்லாமே அவங்களே கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கே தெரியும். ஏன்னா இப்ப என்ன கலெக்ட் பண்ணிருக்காங்கன்னு அவங்க எங்கிட்டையும் சொல்லல. ஆனா அவங்க கண்டிப்பா கலெக்ட் பண்ணிருப்பாங்க. ஏன்னா நாங்க முதல் நாளே வந்து முதல் நாள் எங்க ஏன்னா அந்த பெண் இருந்த துக்கத்துல சில விஷயங்கள் வந்து சொல்ல முடியாம போயிருக்கலாம், அதை தெரியப்படுத்த முடியாம போயிருக்கலாம். ஆனா அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஆடியோ வந்து 2-2:30 மணிக்கே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு ஆடியோ வந்து. ஆனா எங்களுக்கு வந்து நைட் 8:30 மணிக்கு தான் நாங்க பார்த்தோம். அப்படி இருக்கிற போது அவங்களுக்கு உண்டான ஆதாரங்கள் எல்லாம் இருந்தும் சட்டப்படி அந்த செக்ஷன் எல்லாம் போடலைங்கிறது எங்களுடைய வருத்தமா இருந்தது. அதையும் வந்து அவர் உறுதியை பண்ணி தரேன்ட்டாரு. மீதி கேள்விகளுக்கு என்னுடைய
நீங்க போட்ட அந்த நகை உள்ளிட்ட அந்த சீதனங்கள்லாம் கொடுத்தாங்களா?
ஒன்றும் கொடுக்கலைங்க. அது வந்து முறைப்பிரகாரம் வந்து இது எல்லா கேஸுக்கு உண்டான ஆதாரங்களையும் திரட்டிட்டு ஃபைனலாக அது வந்து கோர்ட் மூலியமா உங்களுக்கு வந்து ரெக்கவர் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே அண்ணா, thank you.
நான் ஒரு நிமிஷம் செக்ஷன்.
நேம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிடுங்க. பேர் சொல்லி
நான் அட்வொகேட் குப்ராஜ் என் பேருங்க.
அண்ணா இருந்தா
நேம் மட்டும் மாத்தி.
கொஞ்சம் கீழே இருக்க எல்லாம் லோகோ.
அண்ணா இல்லைண்ணா, எங்கன்னா அடிக்கிறது?
ஓகேண்ணா, உங்க பேருங்க?
என் பேர் அட்வொகேட் குப்ராஜுங்க. எனது அலுவலகம் வந்து ரேஸ் கோர்ஸ்ல இருக்குங்க. இன்னைக்கு இந்த ரித்தனியா சம்பந்தமாக வழக்கு வந்து பதியப்பட்டிருக்காங்க. செக்ஷன் 108 பிரகாரமும் செக்ஷன் 85 பிரகாரமும் பிஎன்எஸ் பிரகாரம் போட்டிருக்காங்க. அந்த செக்ஷன் வந்து போதாது. ஏன்னா இதுல வந்து உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் சேர்த்தவே இல்லைங்க. ப்ரொஹிபிஷன் உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் வந்து சேர்த்தவே இல்லைங்க. அது ஏன் பிளஸ் பிஎன்எஸ்ல வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஆக்ஷன் அதுவும் சேர்த்தலைங்க வந்துங்க. அது ஏன் ரெண்டு செக்ஷனும் சேர்த்தணும்னு சொல்லி தான் நீங்க மனு கொடுக்க வந்திருக்கு நாங்க வந்துங்க. செக்ஷன் பிஎன்எஸ்ல பாத்தீங்கன்னாக்கா 75, 76, 78 and 80, 118, 125 செக்ஷனை சேர்த்தணும்னு சொல்லி தான் இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம் நாங்க வந்து. இதுல இருந்துங்க ப்ரொஹிபிஷன் ஆக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 4B woman harassment போக்கல 4B போட சொல்லி கேட்டிருக்கோம் நாங்க வந்துங்க. ஏன்னா நீங்க இந்த 108, 185 ஃபர்ஸ்ட் போட்டுருக்காங்க பாத்தீங்களா, அது ஈஸியா அது பெயில் வந்து நமக்கு ஹைகோர்ட்ல கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு வந்து. இந்த ஹராஸ்மெண்ட் ஆக்ட் கொண்டு வராத காரணம் வந்துங்க வேணும் வேணும் காவல்துறை வந்து காலம் தாழ்த்திட்டு வராங்க. அது சீக்கிரமா இந்த மனு மூலியமா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நான் கேட்க தான் மனு கொடுத்து வந்திருக்கேன் இன்னைக்கு நாங்க வந்து.
ஓகேண்ணா, thank you.
அது இன்னொரு
கொஞ்சம் கீழே மைக்கில்.
அதாவது ரிதன்யா தற்கொலை வழக்கில் இந்த தகவல் அனைத்து பொதுமக்களுக்கும் போய் சேர்ந்ததுக்கும் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு தைரியத்தை, நம்ம இந்த வழக்கை தொடுத்து நம்ம பொண்ணு இழந்துட்டோம், இருந்தாலும் இனி இந்தியா முழுக்க இருக்கிற எந்த பெண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக எனக்கு வந்து ஒரு ஆறுதலாகும் ஒரு முயற்சி, அந்த வழக்கை வந்து எடுத்து நடத்துறதுக்குண்டான முயற்சியும் கொடுத்த இந்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வந்து முதற்கண் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நான் வந்து பெண்ணை இழந்துட்டு எத்தனையோ வருத்தத்தில் இருக்கேன். சரியா, ஏன்னா நான் வந்து ஒரு பேச்சாளர் கிடையாது, நான் ஒரு திட்டமிட்டு பேசுறதுக்கு நான் என்னுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிறேன். அதுல வந்து என்னுடைய கருத்துக்கள் வந்து தவறா இருக்குதா ரைட்டா இருக்குங்கிறதுல எனக்கு தெரியல. என்னுடைய உணர்வுகள், என் பெண்ணை இழந்த வழியில நான் உணர்வுகளை 27 வருஷம் காப்பாத்தின பெண்ணை இழக்கிறதுக்கு நான் மட்டும் இல்லை, எந்த தாய் தகப்பனும் வந்து விரும்ப மாட்டான். அந்த முறையில தான் வந்து நான் சில பேட்டிகள் கேட்கறாங்க சொல்றேன். ஆனா அதை வந்து சோசியல் மீடியாக்கள் இருக்கிற நண்பர்கள் வந்து தவறா சித்தரிச்சு போறது எனக்கு வந்து என் பெண்ணு இழந்ததை விட மிகப்பெரிய வருத்தமா எனக்கு இருக்கு. உங்க வீட்டுல ஒரு தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ பொண்ணுக்கோ நடந்திருந்தா இப்படி வந்து அதை வந்து சோசியல் மீடியாவில தவறான கருத்துக்களை பதிவிடுங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு சரியான தகவலை மக்களுக்கு செலுத்தி என்னுடைய பெண்ணுக்கு இல்லை, இனி உங்க வீட்டுல எதிர்காலத்தில் இருக்கிற எந்த பெண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கக்கூடாதுங்கிற நீதி கேட்டு அந்த நீதி கிடைக்கிறதுக்கு உண்டான நல்ல தகவல்களை பரிமாறி எனக்கு ஆதரவு அளிக்குமாறு தாழ்மையுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். தற்கொலை வழக்கில் வழக்கு தோய்வாக போய்கொண்டிருக்கிறது என்பது காரணத்துக்காக ஐஜி அவர்களை வந்து சந்திச்சு என்னுடைய மனுவை தாக்கல் செய்து வந்திருக்கின்றேன். அதாவது சாதாரண தற்கொலை வழக்காகவும் சாதாரண கொடுமை வழக்கு செக்ஷன் மட்டும்தான் போட்டிருக்கிறாங்க. அதை வந்து ஐயா அவர்களுக்கு சுட்டிக்காட்டி எனக்கு வந்து சரியான செக்ஷன் போட்டு வழக்கை வந்து தீவிரமாக விசாரித்து உடனடியாக வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டுகோள் விடுத்து மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். அவரும் பார்த்துட்டு உடனடியாக வந்து இன்னைக்கே அதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறேன், எவ்வளவு ஃபாஸ்டா பண்ண முடியுமோ பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
ஏன் இவ்வளோ லேட் ஆகுதுன்னு பிரச்சனை ஏன்?
அது வந்து இன்னும் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வரல, லேப் ரிப்போர்ட் வரல, ஆடியோ ரிப்போர்ட் வரலன்னு சொல்லி அவங்க சைட்லேருந்து அந்த விசாரணை சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதுக்கு உண்டான கால தாமதம் கண்டிப்பாக ஆகும். அதுக்கு உண்டான முடிவுகள் ரிசல்ட் வந்தோன்னா நான் கண்டிப்பாக அதுக்கு உண்டான முயற்சி எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதுல சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்தையுமே கைது பண்ணிட்டாங்க.
சம்பந்தப்பட்ட மூவரையுமே கைது பண்ணிட்டாங்க. ஆமாம்,
எந்த மாதிரியான தொய்வு ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது எங்களுக்கு என்ன வழக்கு தோய்வ போறதுனால எங்களுக்கு விசாரணை அதிகாரி மேல ஒரு சில சந்தேகங்கள் வர்றதுக்கு தனி விசாரணை அதிகாரி வேணுங்கிற ஒரு வேண்டுகோளையும் விட்டிருக்கிறோம். வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றம்னு சொல்லி ஒரு வேண்டுதலையும் வச்சிருக்கிறோம்.
என்ன மாதிரியான சந்தேகம் வருது?
சந்தேகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் நடக்கிற போதே வந்து அவர் டிஎஸ்பி அவர்கள் வந்து எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து தான் உடலை வந்து நாங்கள் எடுத்துட்டு போய் அடக்கம் இது பண்ணோம். அப்ப என்னன்னா மூவரையும் கம்பல்சரி அரெஸ்ட் பண்றேன்னு சொன்னாரு. ஆனா வந்து அடுத்த நாள் 30ஆம் தேதி ஈவினிங்குள்ள கைது பண்ணேன்னு சொன்னார். 29ஆம் தேதியே வந்து இருவரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மூவரும் அரெஸ்ட்னு சொல்லி எல்லா செய்திகளையும் வந்தது. நாங்களும் சரி பரவாயில்ல சொன்ன மாதிரி பண்ணிட்டான்னு சந்தோஷப்பட்டோம். அடுத்த நாள் பாத்தீங்கன்னா இருவர் மட்டுமே கைது, ஒருவர் வந்து சொந்த பைண்டிங் ஆர்டருங்கிற இவரோட சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஜாமீன்ல விட்டதா வந்து எங்களுக்கு தெரிய வந்தது. அப்புறம் நாங்க போய் விசாரிக்கிற போது வந்து அவங்க வந்து தலைமறைவாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்தது. மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு நாங்கள் நேரடியாக எஸ்பி அவர்களை சந்திச்சு மனு கொடுத்துட்டு வெளியில வர்ற போது வந்து பாத்தீங்கன்னா அவர் உடனடியாக நாங்கள் பண்ணித்தர நேரம் அந்த அன்னைக்கு மாலைக்குள்ள கைது பண்ணிட்டாங்க. அதனால ஏன்னா அதாவது எங்களுடைய பொண்ணு இறந்தது 29ஆம் தேதி காலையிலேயே தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து தொலைக்காட்சியிலையுமே அந்த ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. பொண்ணை பத்தி எல்லா தகவலும் போயிருக்குது. உரிய மக்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு முன்னாடியே. அப்படி இவ்வளவு வழக்கு வந்து ஒரு சென்சிட்டிவா இருக்கிற போது தன்னுடைய தனி பைண்டிங் ஆர்டருங்கிற ஒரு சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அவரை ஜாமீனில் விட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு சந்தேகத்துக்குரிய கேள்வியா இருந்தது. அந்த ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில எங்களுக்கு வந்து நாங்க எங்களுக்கு உண்டான விளக்கத்தை ஐஜி கிட்ட சொல்லியிருக்கோம். அவரும் வந்து அது பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு.
நீங்க என்ன உறுதி கொடுத்துருக்காங்க சார் இப்போ?
கண்டிப்பா வந்து இந்த லேப் ரிப்போர்ட்டும் ஆடியோ விசாரணை ரிப்போர்ட் வந்தோன்னே நாங்கள் உறுதியாக அதுக்கு உண்டான சட்டப்படி என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க.
பர்டிகுலர் டைம் சொல்லியிருக்காங்களா? எவ்வளோ
டைம் சொல்லிங்க, ஏன்னா அவங்க அந்த ரிப்போர்ட் வர்றது எங்க கையில் இல்லை, அது இரு தனிப்பட்ட முறை டிபார்ட்மெண்ட். அந்த வந்தோடனே எங்க சைடில் ஒரு நாள் கூட டிலே ஆகாம நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கன்னு சொல்லி உறுதி கொடுத்திருக்காரு.
இந்த தனி அதிகாரி போடுறது சம்மந்தமாக ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
அது வந்து அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லி உறுதி கொடுத்திருக்காரு.
ரிப்போர்ட் எத்தனை நாள் ஆகும்னு ஏதாவது கேட்டீங்களா?
அது கேட்டோம், நான் அது இன்னைக்கெல்லாம் பேசிட்டு உங்களுக்கு ரெண்டு ஒரு நாள்ல தகவல் சொல்றேன்னு சொல்லி தகவல் சொல்லியிருக்காரு.
வேற எதுவும் ஆதாரங்கள் இப்போ இந்த இவ்வளோ நாள் கழிச்சு நம்ம எதுவும் திரட்டி கொடுத்துருக்கோமாங்க சார்? ஏன்னா இப்போ 3 தடவை அவங்களுக்கு பெயில் கேன்சல் ஆயிருக்கு, நேற்றுக்கும் அவங்களுக்கு பெயில் கேன்சல் ஆயிருக்கு.
ஆமாங்க,
ஹைகோர்ட்டுக்கு போறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். ஸோ நீங்க வேற எதுவும் கூடுதலா ஆவணங்கள் எதுவும் கொடுத்துருக்கீங்க சார்?
சரிங்க. கூடுதல் ஆவணங்கள் எல்லாமே அவங்களே கலெக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கே தெரியும். ஏன்னா இப்ப என்ன கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு அவங்க எங்ககிட்டையும் சொல்லல, ஆனா அவங்க கண்டிப்பா கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நாங்க முதல் நாளே வந்து முதல் நாள் எங்க, ஏன்னா அந்த பெண் இருந்த துக்கத்துல சில விஷயங்கள் வந்து சொல்ல முடியாம போயிருக்கலாம், அல்ல தெரியப்படுத்த முடியாம போயிருக்கலாம். ஆனா அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஆடியோ வந்து 2-2:30 மணிக்கே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு ஆடியோ வந்து. ஆனா எங்களுக்கு வந்து நைட் 8:30 மணிக்கு தான் நாங்க பார்த்தோம். அப்படி இருக்கிற போது அவங்களுக்கு உண்டான ஆதாரங்கள் எல்லாம் இருந்தும் சட்டப்படி அந்த செக்ஷன் எல்லாம் போடலைங்கிறது எங்களுடைய வருத்தமா இருந்தது. அதையும் வந்து அவர் உறுதியை பண்ணி தரேன்ட்டாரு. மீதி கேள்விகளுக்கு என்னுடைய
நீங்க போட்ட அந்த நகை உள்ளிட்ட அந்த சீதனங்கள்லாம் கொடுத்தாங்களா?
ஒன்னும் கொடுக்கலைங்க. அது வந்து முறைப்பிரகாரம் வந்து இது எல்லா கேஸுக்கு உண்டான ஆதாரங்களையும் திரட்டிட்டு ஃபைனலா அது வந்து கோர்ட் மூலியமா உங்களுக்கு வந்து ரெக்கவர் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே அண்ணா, thank you.
நான் ஒரு நிமிஷம் செக்ஷன்.
நேம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிருங்க.
என்னங்க?
பேர் சொல்லி
நான் அட்வொகேட் குப்ராஜ் என் பேருங்க.
ஃப்ரேம் மட்டும் மாத்தி.
கொஞ்சம் கீழே இருக்க எல்லாம் லோகோ.
அண்ணா நான் எங்கண்ணா நிக்கிறது?
ஓகேண்ணா, உங்க பேருங்க?
என் பேர் அட்வொகேட் குப்ராஜுங்க. எனது அலுவலகம் வந்து ரேஸ் கோர்ஸ்ல இருக்குங்க. இன்னைக்கு இந்த ரித்தன்யா சம்பந்தமாக வழக்கு வந்து பதியப்பட்டிருக்காங்க. செக்ஷன் 108 பிரகாரமும் செக்ஷன் 85 பிரகாரமும் பிஎன்எஸ் பிரகாரம் போட்டிருக்காங்க. அந்த செக்ஷன் வந்து போதாது. ஏன்னா இதுல வந்து உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் சேர்த்தவே இல்லைங்க. ப்ரொஹிபிஷன் உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் வந்து சேர்த்தவே இல்லைங்க. அது ஏன் பிளஸ் பிஎன்எஸ்ல வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஆக்ஷன் ஆக்ட் அதுவும் சேர்த்தலைங்க வந்துங்க. அது ஏன் ரெண்டு செக்ஷனை சேர்த்தணும்னு சொல்லி தான் நீங்க மனு கொடுக்க வந்திருக்கோம் நாங்க வந்துங்க. செக்ஷன் பிஎன்எஸ்ல பாத்தீங்கன்னாக்கா 75, 76, 78 and 80, 118, 125 செக்ஷனை சேர்த்தணும்னு சொல்லி தான் இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம் நாங்க வந்து. இதுல இருந்துங்க. ப்ரொஹிபிஷன் ஆக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 4B woman harassment போக்கல 4B போட சொல்லி கேட்டிருக்கோம் நாங்க வந்துங்க. ஏன்னா நீங்க இந்த 108, 185 ஃபர்ஸ்ட் போட்டுருக்காங்க பாத்தீங்களா, அது ஈஸியா பெயில் வந்து நமக்கு ஹைகோர்ட்ல கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு வந்து. இந்த ஹராஸ்மெண்ட் ஆக்ட் கொண்டு வராத காரணம் வந்துங்க, வேணும் வேணும் காவல்துறை வந்து காலம் தாழ்த்திட்டு வராங்க. அது சீக்கிரமா இந்த மனு மூலியமா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நான் கேட்க தான் மனு கொடுத்து வந்திருக்கேன் எனக்கு நாங்க வந்து.
ஓகே அண்ணா, thank you.
கேட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ், நாளுக்கு நாள் இது பெண்களுடைய வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. நாளுக்கு நாள் வரதட்சணை கொடுமையாக நிறைய ரிதன்யா மாதிரி பொண்ணுங்க நிறைய சாகுறாங்க.
கொஞ்சம் கீழே மைக்கேல்.
அதாவது ரிதன்யா தற்கொலை வழக்கில் இந்த தகவல் அனைத்து பொதுமக்களுக்கும் போய் சேர்ந்ததுக்கும் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு தைரியத்தை, நம்ம இந்த வழக்கை தொடுத்து நம்ம பொண்ணு இழந்துட்டோம், இருந்தாலும் இனி இந்தியா முழுக்க இருக்கிற எந்த பெண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக எனக்கு வந்து ஒரு ஆறுதலாகும் ஒரு முயற்சி, அந்த வழக்கை வந்து எடுத்து நடத்துறதுக்குண்டான முயற்சியும் கொடுத்த இந்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வந்து முதற்கண் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இதுக்கு என்ன தான் தீர்வு?
அதே மாதிரி நான் வந்து பெண்ணை இழந்துட்டு எத்தனையோ வருத்தத்தில் இருக்கேன். சரியா, ஏன்னா நான் வந்து ஒரு பேச்சாளர் கிடையாது, நான் ஒரு திட்டமிட்டு பேசுறதுக்கு நான் என்னுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிறேன். அதுல வந்து என்னுடைய கருத்துக்கள் வந்து தவறா இருக்குதா ரைட்டா இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. என்னுடைய உணர்வுகள், என் பெண்ணை இழந்த வழியில நான் உணர்வுகளை 27 வருஷம் காப்பாத்தின பெண்ணை இழக்கிறதுக்கு நான் மட்டும் இல்லை, எந்த தாய் தகப்பனும் வந்து விரும்ப மாட்டான். அந்த முறையில தான் வந்து நான் சில பேட்டிகள் கேட்கறாங்க சொல்றேன். ஆனா அதை வந்து சோசியல் மீடியாக்கள் இருக்கிற நண்பர்கள் வந்து தவறா சித்தரிச்சு போறது எனக்கு வந்து என் பெண்ணு இழந்ததை விட மிகப்பெரிய வருத்தமா எனக்கு இருக்கு. உங்க வீட்டுல ஒரு தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ பொண்ணுக்கோ நடந்திருந்தா இப்படி வந்து அதை வந்து சோசியல் மீடியாவில தவறான கருத்துக்களை பதிவிடுங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு சரியான தகவலை மக்களுக்கு செலுத்தி என்னுடைய பெண்ணுக்கு இல்லை, இனி உங்க வீட்டுல எதிர்காலத்தில் இருக்கிற எந்த பெண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடக்கக்கூடாங்கிற நீதி கேட்டு அந்த நீதி கிடைக்கிறதுக்கு உண்டான நல்ல தகவல்களை பரிமாறி எனக்கு ஆதரவு அளிக்குமாறு தாழ்மையுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆடியோ கேட்டுட்டு தப்பான வீடியோஸ் போடுறவங்களுக்கெல்லாம் நான் மீண்டும் தெளிவாக சொல்லிக்கிறேன்.
தற்கொலை வழக்கு தோய்வாக போய்கொண்டிருக்கிறது என்பது காரணத்துக்காக.
அந்த மாதிரி ஒரு பொண்ணு பாவத்தில் விழாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.